Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நடேசன் ஐயா புரிச்சு போற மாதிரி பாண்டி ஒரு தரமான சம்பவம் பண்ணிட்டாரு. இங்க கடைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு பார்த்தா டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப பார்த்தா நிலாவுக்கு மனசுல தோன்ற ஒரே பேரு நடேசன் மட்டும்தான். அங்கிள் பேரை வைக்கிறதான் பாண்டி செய்யற சரியான காரியமா இருக்கும். ஆனா பாண்டிக்கு தோன்றது என்னன்னா சேரன் அண்ணா பேரு, அப்படி இல்லைன்னா நிலா பேரு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டிக்கு தோணுது. இங்க வானதி என்னன்னா நைட்டு கடந்து பரண்டு பரண்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. நாளைக்கு பாண்டி கடை திறக்க போறான், அப்ப கண்டிப்பா வானதின்னு சொல்லி என் பேரை தான் வைப்பான், வானதின்னு கண்டிப்பா பாண்டி வைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வானதி பார்த்தா மனக்கோட்டை கட்டி கனவு கண்டுகிட்டு இருக்கு. சேரன் வந்தா பாண்டி கிட்ட சொல்றாரு, டே பாண்டி, உனக்கு இந்த இப்ப மாடனா என்னென்னமோ சொல்றாங்களே அந்த மாதிரி என்ன வைக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி வச்சுக்கடா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்றாரு. சோழன் என்னன்னா, நீ என் பேரை வச்சா கூட எனக்கு எந்த தயக்கமும் இல்லப்பா, எனக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பல்லவன் பாட்டுக்கு அமைதியா இருக்காரு. அப்பதான் பாண்டி கேக்குறாரு, டே பல்லவா, நீ எதுவும் சொல்லல, யாரு பேரை வைக்கணும்னு உன்னுடைய கருத்து என்னவோ சொல்லுடா அப்படின்னு சொல்லி பாண்டி கேட்கவும், அண்ணே எனக்கு இதுல பெருசெல்லாம் உடன்பாடு இல்லை, என்னை கேட்டா உனக்கே தெரியும், ஒன்னு சேரன் அண்ணன் பேரு, அப்படி இல்லையா நிலா அண்ணி பேரு, இவங்க ரெண்டு பேர்ல யாரு பேருன்னு எனக்கு வச்சாலும் சம்மதம் தான் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், அது எப்படிடா பல்லவா என் மனசுல இருக்கிறத பட்டுன்னு போட்டு உடைக்கிற, எனக்கும் இதுதான்டா தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாண்டி சொல்லவும், பாண்டி இங்க பாருங்க, என் பேரெல்லாம் வைக்கவே வேண்டாம், நீங்க சேரன் அண்ணா பேரை கூட வைங்க, ஆனா என் பேரெல்லாம் வேணாம் பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவே சொல்லவும், ஏங்க நீங்களாம் எனக்கு பணம் கொடுக்கன்னு எந்த அவசியமே இல்லை, ஆனா அந்த கடைக்கு உங்களால முடிஞ்ச வேலையை பார்த்து பணம் எனக்காக ரெடி பண்ணி கொடுத்தீங்க பாருங்களேன், பத்தாவதுக்கு இந்த வீட்டுக்கு வந்த மொத பொண்ணு வேற நீங்க, அதனால உங்க பேரை அந்த கடைக்கு வைக்கன்னு எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்லி பாண்டி சொல்லவும், அப்பதான் சேரன், டே பாண்டி சரியா இருக்கும், இங்க பாருப்பா நிலா, உன் பேரை வைக்கிறதுல எனக்கும் சம்மதம், உங்க பேரை வைக்கிறாந்தா எனக்கும் சம்மதங்க அப்படின்னு சொல்லி சோழன் பல்லவன் பாண்டின்னு சொல்லி எல்லாருமே நிலாவுடைய பேரைத்தான் கடைக்கு வைக்க ரெடியா இருக்காங்க. பாண்டிக்கு பார்த்தா இதுல முழு சம்மதம். அப்ப சரி நிலானே சொல்லிட்டு நேம் போர்டு கொடுத்துற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், பாண்டி பாண்டி நான் ஒன்று சொல்லட்டா, எனக்கு தயவு செஞ்சு இதுல எனக்கு எந்த விருப்பமுமே கிடையாது, நான் ஒரு பேர் சொன்னா அந்த பேரை கடைக்கு வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், இதெல்லாம் வழக்கம் போல நடேசன் வெளியில உட்காந்து கவனமா கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன பேரு என்ன பேரு சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்கவும், என்ன சேரன் பேரா அப்படின்னு சொல்லி பாண்டி சோழன் பல்லவன் மூணு பேரும் சொல்லவும், இல்ல எனக்கு சேரன் அண்ணா பேரை நீங்க வச்சீங்கன்னா அதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது, ஆனா எனக்கு தோன்றது அங்கிள் பேரு Natesan, Natesan two wheeler workshop, இந்த மாதிரி நடேசன் அங்கிள் பேரையே வைங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், இங்க எல்லாரோடைய முகமும் மாறிடுது. ஆனா சேரனுடைய முகம் மட்டும் ரொம்ப பிரைட்டா சந்தோஷமா இருக்கு. எனக்கு கூட இது தோணாம போச்சேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், நிலாவும் சேரனும் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க.
நடேசனுடைய தங்க மனசை ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிட்டதுனால ரெண்டு பேரும் நடேசனுடைய பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஆனா பாண்டிக்கு விருப்பம் இல்ல, சோழன் பல்லவன் 3 பேத்துக்குமே விருப்பம் இல்ல. என்ன பாண்டி, அங்கிள் பேருன்னு சொன்னதும் அமைதி ஆயிட்டீங்க. எனக்கு நீங்க அங்கிள் பேரை வைக்கிறதுல மனப்பூர்வமான சம்மதம். நீங்க எல்லாமே அவருடைய பசங்க தானே, அப்பா பேரை கடைக்கு வைக்கிறதுல தானே நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கிட்ட நிலா சொல்லவும், அப்பதான் பல்லவன், அண்ணி என்ன அண்ணி கடைக்கு போய் அந்த ஆள பேரை வைக்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சேரன் அண்ணே 1 லட்ச ரூபாய் கிட்ட கொடுத்துச்சு, சோழன் அண்ணனும் அப்படிதான். நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தீங்க? அந்த ஆளு ஒரு 10,000 கொடுத்திருக்காரு. அந்த 10,000க்கு அந்த ஆளு பேரை கடை பேரா வைக்கணுமா அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், பல்லவா உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் மரியாதை குறைவா பேசக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், சரி அவர் பேர் இப்ப எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், சரி இது உங்க விருப்பம், ஆனா என் பேரை மட்டும் வைக்க கூடாது. அப்படி என் பேரை நீங்க கடைக்கு வைக்கிறதா தெரிஞ்சா நான் இந்த நிமிஷமே இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா விடாப்புடியா சொல்லவும், என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பாண்டி கேட்கவும், ஆமா பாண்டி, அவங்க பேரை வைக்க விருப்பப்படலைன்னா நீங்க அதை பண்ணக்கூடாதானே? நீங்க என் பேரை வைக்கிறதுல எனக்கு விருப்பம் கிடையாது, அதனால என் பேரை வைக்கிறாதீங்க. நீங்க மத்தபடி சேரன் அண்ணா பேரு, சோழன் பேரு, பல்லவன் பேரு, ஏன் உங்க பேரு, ஏன் உங்க ஆளு வானதி பேரு, இவங்க பேரெல்லாம் நீங்க வைக்கிறாந்தா அது உங்க விருப்பம், ஆனா என் பேரை மட்டும் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா கோவத்தோட எந்திரிச்சு ரூமுக்குள்ள போயிடறாங்க. இப்ப என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சோழன் கிட்ட கேட்கவும், அப்பதான் பார்த்தா சேரன், டே பாண்டி வேணா எல்லார் பேரையும் சொல்ற பேரை சீட்டு குலுக்கி போடுவோம், அதுல என்ன பேர் வருதோ அந்த பேர் வைப்போமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், இல்லனே அப்படின்னு பார்த்தா அந்த சோழன் பேர் வரும், என் பேர் வரும், என் பேரை கடைக்கு வைக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, இந்த சோழன் பேரை வைக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை, அதனால அதெல்லாம் வேணவே வேணாம், எனக்கு என்னமோ அவங்க சொல்றதுதான் சரின்னு படுது, அப்பா பேரையே வச்சிடலாம் கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், டே பாண்டி உனக்கு இதுல சம்மதமாடா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், அவங்க தான் அவ்வளவு தூரம் விருப்பப்படுறாங்கல்ல, அவங்க சொல்றத கேட்கறதுல எனக்கு தப்பு மாதிரி தெரியல, அவ்வளவு தூரம் அவர் 10,000 கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே, இத்தனை நாள் வரைய நமக்கு ஒத்த ரூபா பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துருப்பாரா? நமக்கு பார்த்தது எல்லாமே சேரன் அண்ணன் தான். ஆனா நான் 10,000 இல்லை அப்படின்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு நிக்கிறப்ப டக்குன்னு என்ன பண்ணாரு ஏது பண்ணாருன்னே தெரியல, வந்து பணத்தை நீட்டினார்ல, அதனால அவர் பேரை வைக்கிறதுல எனக்கு எந்த தப்பு மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி பாண்டி சொல்லவும், நடேசன் இதை கேட்டு அப்படியே பூரிச்சு போயிடுறாரு. தான் பெத்த பிள்ளைய அப்படி பேசுது, தான் சொந்தமா வாங்குற கடைக்கு அப்பனுடைய பேரை வைக்கிறதுல பாண்டிக்கு விருப்பமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் மனசுக்குள்ள நினைச்சு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி போய் உட்கார்ந்துருக்காரு. பாண்டிக்கு பார்த்தா ஓரளவு மனசே மாறிடுது. நடேசன்ற பேரை கடைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி முடிவு எடுத்துடுறாரு. சரின்னு சொல்லிட்டு சேரனும் சரின்றாரு, சோழனும் சரின்றாரு. பல்லவன் வழக்கம் போல முரண்டு பிடிச்சி நிக்கவும், இவன் எப்படி வேணான்னு தான் சொல்லுவேன், இவன்கிட்ட எதுக்கு கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சேரன் சோழன்கிட்ட மட்டும், அண்ணே நடேசன் பேரே வச்சிருவோம், நான் நடேசன்னு சொல்லிட்டே நேம் போர்டு ஃபோன் பண்ணி கொடுத்துட்றேன் சொல்லிடுறேன், அவங்க காலையில கொண்டாந்துருவாங்க, காலையில நேம் போர்டு வச்சு அப்படியே கடையை திறந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியும் பார்த்தா முடிவெடுத்துறாரு. இத அவங்க கிட்ட நிலா கிட்ட சொல்ல வேணாம், அவங்க காலையில கடையை வந்து பார்க்கையில சர்ப்ரைஸாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா பாண்டியும் சொல்லிடுறாரு. மறுநாள் காலையில ஆயிருது. இங்க வீட்டுல எல்லாரும் கடை திறக்க போறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. நடேசன் கிளம்பாம உட்காந்துருக்கவும் நிலா பார்த்துட்டு, என்ன அப்படியே உட்காந்துருக்கீங்க? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? வெள்ளிக்கிழமை கடை திறக்க போகணும், கடைக்கு போகணும்னு சொன்னேனா இல்லையா? போங்க போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், நான் எதுக்கு, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், வாங்கன்னா வாங்கல அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், நடேசனுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு விதமான சந்தோஷம். நாளைக்கு பாண்டி கடைக்கு நடேசன்ற பேர் வைக்க போறேன் அப்படின்றதுனால மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. ஆனா அதை வெளியில காட்டிக்கிறாம எல்லாருக்கிட்டையும் வீராப்பா இருக்காரு. ரெடி ஆகி பார்த்தா எல்லாரும் வந்துடுறாங்க. நடேசனும் பார்த்தா ரெடி ஆகி வந்துடுறாரு. இங்க வானதி பார்த்தா அப்படியே ஆர்வத்துல கிளம்பிக்கிட்டு இருக்கு. பாண்டி கடைக்கு Vanathi 2 wheeler workshop அப்படின்னு பேர் வைக்க போறான், இதை இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி ரொம்ப ஆசையா இங்க கிளம்பி வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்தா கடைக்கு வந்துடுறாங்க. வானதியும் பார்த்தா வந்துருது. கடையை பார்த்தா திறக்கிறாங்க. அப்பதான் நேம் போர்டு பார்த்தா துணியெல்லாம் போட்டு மூடி இருக்கு. ஆமா என்ன பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்க, என்னங்க இப்பதான் திறக்க போறோம்ல, நீங்களே திறந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், ஏன் நீங்க தரங்க அங்கிள், நீங்க தரங்க, வானதி நீ வாய் அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஒவ்வொரு ஆளையும் கூப்பிடவும், அப்பதான் வானதியுமே இல்ல இல்ல நீங்களே தரங்க அப்படின்னு சொல்லி வானதியும் சொல்லவும், நிலா பார்த்தா நேம் போர்டை திறந்து வைக்கிறாங்க. அதுல பார்த்தா நடேசன் சொல்லிட்டு கொட்டை எழுத்துல எழுதியிருக்கு. அதை பார்த்ததும் நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. நடேசனுக்கு ஏற்கனவே தெரியும், காதல் எல்லாத்தையும் வாங்கிட்டாரு. நடேசன் பார்த்தா பார்த்தும் பார்க்காத மாதிரியும் கண்டுக்கிறாத மாதிரி அவர் பாட்டுக்கு வழக்கம் போல அவருடைய முகபாவனையை காமிச்சுக்கிட்டு இருக்காரு. வானதிக்கு அதை பார்த்ததும் மூஞ்சில கரிய பூசின மாதிரி ஆயிருது. இவன் வானதின்னு வப்பான்னு பார்த்தா நடேசன்னு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி வானதி பார்த்தா ரொம்ப அப்செட் ஆயிருது. நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சேரன் சொல்லவே வேணாம். சோழன் ஓரளவு மனசை தேத்திக்கிட்டு சரின்னு விட்டுட்டாரு. பல்லவனுக்கு பார்த்தா பொறுக்கவே இல்லை. இந்த ஆளை போயா போயும் போய் கடைக்கு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்தா அந்த நேம் போடையே பார்த்தும் பார்க்காத மாதிரி வெறுப்பா நிக்கிறாரு. இங்க பாண்டியும் நடேசனும் பார்த்தா மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. நடேசனுக்கு பாண்டிய கட்டி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள தோணுது. ஆனா இருந்தாலும் வழக்கம் போல அவருடைய குணம் என்னவோ அதே மாதிரி நடந்துக்கிறாரு.